கோயிலில் பத்தி ஸ்டாண்டா தவிர வேற எங்கேயும் வாழைப்பழத்தை பயன்படுது. உண்மையிலேயே vaalaipalam மிக மிக அற்புதமான பழம். உங்க வீட்டு குழந்தைகளுக்கு பயன்படுத்த வேண்டும், ஒரு பழக்கப்படுத்த வேண்டிய நட்பண்புகள்ல ஒண்ணு, தினசரி காலையில வாழைப்பழத்தை சாப்பிட வைங்க. அது என்ன பழமா இருக்கட்டும், அந்தந்த ஊர்ல என்ன பழம் கிடையாது. ஒரு செவ்வாழையா, நேந்திரன் வாழையா, தேன் வாழையா, கதலி பழமா, எல்லா வாழைப்பழத்துக்கும் தனித்துவமான குணம் உண்டு. இன்னொரு விஷயம் தெரியுமா? பழங்கள்லேயே மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய சத்து வாழைப்பழத்துக்கும் மாதுளம்பழத்துக்கும் மட்டும்தான் இருக்கு. மாதுளையிலிருந்து சாறை பிரிச்சு எடுத்து மனநோயாளிகளுக்கான ஹாப்பினஸ் ஹார்மோன் உருவாக்கக்கூடிய மருந்தை மேற்கத்திய உலகம் தயாரிச்சிருச்சு. ஹாப்பினஸ் ட்ரிங்க் அப்படின்னு சொல்லி மாதுளம்பழ சாறை விற்கிறான். வாழைப்பழத்தில் இவ்வளவு தூரம் செர்னேஸ் செரட்டோனினை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய சத்து அதில் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. குழந்தைகளினுடைய ஊட்டத்துக்கு தேவையான கால்சியம், செலினியம், பல சத்துக்கள், பொட்டாசியம், அவ்வளவு சத்து வாழைப்பழத்தில் இருக்கிறது. நிறைய பழக்கடையில வாழைப்பழத்தை காணோம். வாழைப்பழம் காணாம போயிடுச்சுன்னு எனக்கெல்லாம் உண்மையில நான் வந்து சிறு பிள்ளையில இருந்து நிறைய பயணிக்கிறவன். ரயிலில் போகும்போதெல்லாம் ரயிலில் அவசரமாக ஏறும்போது ரயில் நிலையத்தில் வாழைப்பழம் இருக்கும். கடைசியாக ரெண்டு வாழைப்பழத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு அவசரமாக ஓடின காலம் பல வருஷமா இருக்கு. இந்த ஒரு வருஷமா நானும் தொடர்ந்து எல்லா ரயில் நிலையங்களையும் நான் கண்காணிக்கிறேன். எந்த ரயில் நிலையத்திலையும் வாழைப்பழத்தை காணோம். என்னடா ஆச்சு வாழைப்பழம்? ஒருவேளை எனக்கு ஒரு சந்தேகம், இந்த வாழைப்பழத்தை சாப்பிட்டு தொலியை தண்டவாளத்தில் போட்டால் வந்தே பாரத் வந்து வழுக்கி விழுந்துருமோ அப்படின்னு ரயில் நிலையத்தில் தடை பண்ணிட்டாங்களான்னு தெரியல. ரொம்ப கோவப்பட்டு ஒரு நாள் ஒரு கடைக்காரர்கிட்ட போய் கேட்டேன், ஏன் சார் வாழைப்பழம் மட்டும் எங்கேயுமே இல்லை அப்படின்னா, சார் இந்த பிஸ்கட் கம்பெனிக்காரங்கெல்லாம் வாழைப்பழம் விற்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா தெரிந்து கொள்ளுங்க, கடைக்காரர் சொன்னது, அஞ்சு ரூபா பிஸ்கட் விற்கணும்னா வாழைப்பழம் விற்கக்கூடாது அப்படின்னு. பெரிய பெரிய சென்னை ரயில் நிலையம், மதுரை ரயில் நிலையம், எல்லா ரயில் நிலையம் நான் பார்க்குறேன்.